உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூரிலிருந்து மதுரை வரை ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகேயுள்ள அரிட்டாபட்டி, வல்லாளப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பதினொன்று கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க இந்துஸ்தான் நிறுவனத்திற்கு மத்திய அரசு ஏல உரிமை வழங்கியதாக கூறப்படுகிறது. அரிட்டாபட்டி பல்லுயிர் தளமாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தால் வனவிலங்குகள் பாதிக்கும், இயற்கை சூழல் கெடுவதோடு விவசாயம் மக்கள் வாழ்வாதாரம் பாதிப்படையும். எனவே டங்ஸ்டன் திட்டத்தை கைவிட வேண்டும் என பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இது தொடர்பாக கடந்த சில மாதங்களாக தொடர் போராட்டங்கள், மறியல்கள் நடைபெற்றன. டங்ஸ்டன் சுரங்க திட்ட எதிர்ப்பு போராட்டத்திற்கு வணிகர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் ஆதரவு தெரிவித்தன. இதற்கிடையில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்திற்கு எதிராக தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எந்த வகையிலும் தமிழக அரசு அனுமதிக்காது என அறிவித்தது. இருப்பினும் மத்திய அரசு தற்போது வரை டங்ஸ்டன் சுரங்க ஏல உரிமை ரத்து குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. இதன் காரணமாக மேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக நம் கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன்படி மேலூர் ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் இன்று விவசாயிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி நான்கு வழிச்சாலையில் நடைபயணமாக சென்று மதுரை தமுக்கத்தில் உள்ள தலைமை தபால் தந்தி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நான்கு வழிச்சாலையில் பேரணியாக சென்றால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படும் என போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனை அடுத்து விவசாயிகள் மேலூரிலிருந்து வாகனங்களில் மதுரைக்கு சென்று ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்தனர். அதன்படி மேலூர் அருகே உள்ள நரசிங்கம்பட்டியில் இன்று காலை ஒன்பது மணியளவில் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள கிராமங்களில் இருந்து சாறை சாறையாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக வந்தனர். நரசிங்கம்பட்டியில் ஐம்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் திரண்ட நிலையில் நூற்றுக்கணக்கான வாகனங்களில் அவர்கள் மதுரைக்கு புறப்பட்டனர். மேலும் பலர் நான்கு வழி சாலையில் போலீசாரின் தடையை மீறி நடைபயணமாக சென்றனர். வெள்ளரிப்பட்டி பகுதியில் சென்றபோது அங்கு போலீஸ் சூப்பிரண்டு அரவிந்த் தலைமையில் போலீசார் விவசாயிகளை மறித்து நடைபயணமாக செல்ல அனுமதி இல்லை, வாகனங்களில் மட்டும் செல்ல வேண்டும் என கூறி தடுத்து நிறுத்தினர். இதனால் விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க தலைவர் பி ஆர் பாண்டியன் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் போலீசாருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
இறுதியில் விவசாயிகள் நடைபயணமாக செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இதையடுத்து டங்ஸ்டன் திட்ட எதிர்ப்பு பதாகைகளை ஏந்தி சுமார் ஐம்பதாயிரம் மேற்பட்டோர் சாலைகளில் நடைபயணமாகவும் வாகனங்களிலும் மதுரை நோக்கி வந்தனர். இதனால் மதுரை நகர் பகுதியில் பல இடங்களில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பல கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. விவசாயிகள் போராட்டத்தை ஒட்டி வழிநெடுகிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. பிற்பகல் ஒரு மணி அளவில் மதுரை தமுக்கம் பகுதியை வந்தடைந்த விவசாயிகள் அங்கு உள்ள தலைமை தபால் அலுவலகம் முன்பு டங்ஸ்டன் திட்டத்தை கைவிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் பேரணியால் மதுரை நகரமே போக்குவரத்து பாதிப்பால் ஸ்தம்பித்தது.
விளம்பர வாகனத்துக்கு வாங்க. காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து வதந்திக்கு இடமளிக்காதீர்கள். போராட்டத்தை பங்கேற்க வந்த பேரணியில் வந்த விவசாயிகள் அனைவரையும் தமுக்கம் மைதானத்திற்கு ஆணையாளர் அழைத்து வருகிறதாக என்னிடத்தில் உறுதி கூறியிருக்கிறார். அனைவரும் இங்கே அமருங்க. வந்த பிறகுதான் களைவது என்று முடிவெடுத்திருக்கிறது போராட்ட குழு. தேவையில்லாத காவல்துறைக்கு நமக்குமாறு உறவுகளில் விரிசல் ஏற்பட்டுவிட வேண்டாம். காவல்துறையும் நாமும் ஒத்த கோரிக்கைக்காகத்தான் இணைந்திருக்கிறோம்.
காவல்துறை அதிகாரிகளுக்கு விவசாய பெருமக்கள் சார்பாக அன்பான வேண்டுகோள், இந்த பேரிகார்டுகளை அகற்றி எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து அந்த மீண்டும் சொல்லுகிறோம், நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீங்களே போங்க போங்க போங்க. ஒத்தக்கடையிலிருந்து அந்த டிராக்டர்களை டிராக்டர் விடாம தமக்கு தமக்கு அகற்றி இந்த விவசாய பெருமக்களை அல்லல்படாமல் நீங்கள் உங்கள் மீண்டும் நாங்கள் மேலும் செல்ல நல்லபடியில் ஒத்துழைப்பு வழங்குமாறு மக்களை உள்ளே அனுப்பி ஆர்ப்பாட்டத்தை நடத்த அனுமதிக்க வேண்டும். அனுமதிப்பதனால் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து போராட்டத்தை அறிவித்து இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்களுக்கு இடத்துக்கு இந்த விவசாய அனைவரும் இங்கே வர வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் வர வேண்டும். இங்கே வந்து இந்த பேரிக்காயை அகற்ற வேண்டும். அங்கங்கே நிறுத்தி மக்களை கூட்டத்தை காட்டக்கூடாது எண்ணத்து நோக்கத்தோடு செஞ்சதாக இங்கே எல்லா மக்களும் பேசுகிறார்கள். நீங்கள் ஏன் இந்த தவறை செய்கிறீர்கள்? ஏன் இந்த மக்களை அலக்கழிக்கிறீர்கள்? நல்லவர்களுக்கு நல்லவர்களாக நீங்கள் நடந்து கொள்ள மாட்டீர்களா? ஏன் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு உங்களை கேட்டு வாங்கணுமா? நீங்களே உங்க புரிந்து கொள்ள மாட்டீங்களா? நீங்களும் இருதயம் இருக்கா இல்லையா? நீங்களும் மனுஷர்கள், நாங்களும் மனுஷர்கள்.
நீண்ட தூரம் விவசாய பெருமக்கள் நடந்து வந்ததற்கு ஆண்களும் பெண்களும் ஆங்காங்கே அப்படியே அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீண்ட தூரம் ஒரு வெற்றி நடைபயணம் வந்திருக்கின்றோம். ஆனால் ஆங்காங்கே அப்படியே அமர் ஆண்களும் பெண்களும் அப்படியே அமருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கலவரத்தை ஏற்படுத்த போறாங்க.
விஷுவல்
ஆ. அதுதான் சார் கொடுத்தாங்க
இது வரைக்கும் சொல்ல முடியலங்க.
முடியல கரெக்டா?
ஆமா, கெஸ் பண்ணவே முடியல.
ஓ, ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்களா? ஒரு லட்சம் பேர் வந்திருப்பாங்களா? அவ்வளோ வராது. Fifty thousand. ஆ, வரேன் வரேன் வரேன். ஐயா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு.
ஆமா,
எல்லாத்துக்கும் பக்கம் பக்கம் வைக்க ஆரம்பிச்சாரு.
இப்போ ஜல்லிக்கட்டுங்க.
ஆ, வந்து இங்கே லாக் பண்ணுங்க.
கடை
இவ்வளோ பேர் இருந்தா என்ன செய்ய முடியும்?
தண்ணி அடிச்சாதான் ஓடுவாங்க. என்ன நடக்குதுன்னு தெரியாது. திடீர்னு தண்ணி அடிக்க சொல்லுவாங்க.
ஆ, என்ன வந்து உட்காந்தா என்ன செய்வீங்க அன்னைக்கு மாதிரி? ஆ?
ஆமா
ஆமா ஆமா, போலீஸ் போலீஸ் ஏரியா நம்ம மேலே ஏறிய மாட்டாங்க. நம்ம இங்கிட்ட நிற்கிறோம்.
அங்கே ஏறி நம்ம பக்கம்
அங்கிட்டு இருக்காங்க, அந்த போய் இருக்காங்க அவங்க. அவங்க ஏரியா அங்கிட்டு இருக்குது.